எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். குருவார பிரதோஷம், இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்கள். இந்த தானம் நீங்கள் கேட்டதை கொடுக்கும், நினைத்ததை அப்படியே நிறைவேறும், பணம் அளவில்லாமல் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். குபேரனோட ரூபம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் சிவன் தான். அந்த சிவனோடைய ரூபம்தான் குபேரனும். அப்போ நம்ம இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? குபேரன் திருப்பதி ஏழுமலையானுக்கு கடன் கொடுத்தவர் குபேரன். அப்போ ஈஸ்வரனா ஐஸ்வர்ய ஈஸ்வரன் சொல்லுவாங்க. ஐஸ்வர்ய ஈஸ்வராய நமக அப்படின்வாங்க, ஆகர்ஷ்ண பைரவாய நமக அப்படின்னுவோம். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த பிரதோஷ நாளில் நம்ம இதை செய்ய போகிறோம். அதுவும் வியாழக்கிழமையில் வருது. நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சித்தர்களுடைய சமாதி, சித்தர்கள் எங்கெல்லாம் சமாதி அடைஞ்சிருக்காங்களோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிவனுடைய அந்த லிங்கத்தை வச்சுருவோம், பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. அது வந்து பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான கோவில்களாக உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? எப்பவுமே பாருங்களேன், ஒரு சில இடத்துங்களில் சிவனை வச்சு வணங்குவோம். ஒரு சில இடத்துங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள் பலிபீடமாக தான் அந்த சிவனை வச்சுருப்பாங்க. சரி, இப்போ இந்த சித்தர்கள் அப்படின்னும் போது இப்போ பாண்டிச்சேரியிலே கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு சித்தானந்தர் கோவில்னு. அந்த குரு கோயில், குரு பூஜை என்பது அங்கே ரொம்ப பிரசித்தமாக நடக்கும். அந்த சித்தானந்தர் என்ற ஒரு குரு சித்தர், அந்த சித்தரை வந்து அந்த சமாதி அடைஞ்ச இடத்துல தான் மேலே வந்து சிவனை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கோயில், நிறைய கோயில் நீங்கள் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கோவில் பக்கம் பக்கம் உங்கள் பக்கம் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி சித்தரோடைய இடத்துல தான் சிவன் வந்து பாலிச்சிருக்கிறாரு அப்படி இன்னும் பொழுது என்னென்னா, நம்ம இப்போ எப்பவுமே சிவன் கோவிலுக்கு போகும் பொழுதே நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் இங்கே சித்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர் நான் செவி வழியாக கேட்கறது உண்டு, இந்த மாதிரி சதுரகிரி மலைக்கு போகிறவங்க, வெள்ளையங்கிரி மலைக்கு போகிறவங்க, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இருப்பாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு வந்து தெரிவாங்க, ஒரு செகண்டில் இப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்குறதுக்குள்ளே மறைஞ்சிருவாங்க அப்படின்னு. நல்லா நீங்கள் கவனித்து பாருங்களேன், சித்தரை வணங்குறவங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசதி வாய்ப்போட பணக்காரத்தனத்தோடு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான். ஏன்னா நாளைக்கு குருவார பிரதோஷம். குருவார பிரதோஷம்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனாலே நம்மளுக்கு குருமார்கள் தான், குரு தான் ஞாபகம் வருவாங்க இல்லைங்களா? குரு தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், அதே மாதிரி சாய் ஸ்ரீ சாய்பாபாவை கும்பிடுறவங்க, அதே மாதிரி சித்தர்களை வணங்குறவங்க நாளை தினத்தில் போய் தான் வணங்கிட்டு வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இப்போ நீங்கள் என்ன எழுதணும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. ஒன்றும் வேண்டாம், நம்ம சிவன் கோவிலுக்கு போனால் கூட விரலாலே கூட கணக்கு வச்சுக்கோங்க. 108 தடவையாவது ஓம் நம சிவாயா சொல்லணும்னு மனசுல சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம, அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது 1008 தரம் வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. நோட்டில் கோடு போட்ட நோட்டாக இருக்கட்டும், நோட்டை எடுத்து வச்சு ஒன்றும் வேணாம், காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நீங்கள் எழுதுங்க. ஓம் நம சிவாயா அப்படின்னு எழுதுனாலே அவ்வளோ மனசார சொல்லிக்கிட்டு ஓம் நம சிவாயா அப்படின்னு எழுதுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த வார்த்தையாகப்பட்டது எழுத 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 நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம வீட்டில் பெருகிக்கிட்டே செல்லும். அதுவும் இந்த வியாழக்கிழமையில வர்ற பிரதோஷமான அன்னைக்கு நீங்கள் சிலர் உங்களால் இருக்க முடியும்னா காலையிலேருந்து சில பேர் விரதமாக இருப்பாங்க. உங்களால் இருக்க முடியும்னா நீங்கள் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. காலையில் சாப்பிடாம பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாம். மதியமும் அதுமாரி சாப்பிடாம சாயங்காலம் பிரதோஷத்தை அட்டன் பண்ணிட்டு போயிட்டு அந்த பூஜையில் பங்கு பெற்றுட்டு சிவனுக்கு இந்த நந்திகேஸ்வரருக்கு பின்னாடி நின்று வணங்குங்க. வணங்கிட்டு நீங்கள் கேட்டதை அப்படியே வாரி வழங்குவாருங்க அந்த சிவன். அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறது உண்டு, சிவன் கோவிலுக்கு போனாலே எங்கள் வீட்டில் சண்டை நடக்குதுமா, சிவன் கோவிலுக்கு போனாலே எங்கள் வீட்டில் சண்டை நடக்குதுமான்னு சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி நினைக்காதீங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு, கோயில் உள்ளார உக்காந்துட்டு உள்ளே திரும்பியும் போங்க. திரும்பி ஈஸ்வரங்கிட்ட போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வாங்க. எந்த பிரச்சனையுமே இருக்காது உங்கள் வீட்டில். அதே மாதிரி இந்த தானம் கொடுங்கள்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அது எந்த தானம் பார்த்தீங்கன்னா மட்டையோட தேங்காய், மட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டையோட தேங்காய் வாங்கி தானமாக கொடுங்க நாளைய தினத்தில். சில இது கோவிலுக்கு போய் கூட வரவங்களுக்கெல்லாம் ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு 11 தேங்காய் வாங்கிட்டு போய் கூட கோயிலில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் செய்யலாம். காலையில் போயிட்டு இப்போ இந்த நேரம் கொஞ்சம் மழை நாள் தான், இந்த நேரத்தில் இளநீ யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இளநீ கடை திறந்துருக்குறாங்க, அங்கே ஒரு ஏழை யாரோ ஒருத்தவங்க வயோதிகர் உட்காந்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கைகளால் அந்த இளநீரை வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. அந்த இளநீர் ஆகப்பட்டது அவ்வளோ, ஏன்னா மழை காலமாக இருக்குது, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இந்த நாளைக்கு வெயிலாக இருந்துச்சுன்னா இளநீர் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா மட்டையோட அப்படியே இளநீர் மட்டையோட கூட வாங்கிட்டு போய் கூட கோயிலில் வரவங்களுக்கு உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்குங்க, என்ன நினச்சாலும் கிடைக்கும். அதே மாதிரி பணம் தான் நம்மளுக்கு பிரச்சனை, பணம் இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு பணத்தை நம்மளுக்கு சரி பண்ணி உண்டு பண்ணி தருவார் அந்த எம்பெருமான் சிவனு. நீங்கள் மனதார அந்த ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் கூட செய்யலாம். காலையில் எழுந்து செய்ய முடியாதவங்க வீட்டுக்கு சாரி கோவிலுக்கு போயிட்டு உக்காந்து கூட ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு போங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு சொல்லி எழுதிக்கிட்டே இருங்க. அந்த 108 தரத்துக்கு மேலே போய்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா அந்த நம்ம வாயால் சொல்லிக்கிட்டே பதிவிடும் பொழுது சில நேரம் நம்ம வேலையின் பேரில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சிந்தனையில் சமையல் போது சமைக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம அந்த வார்த்தைகளை பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் டைரெக்டாக நீங்கள் சமைக்கும் பொழுது இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதுங்க, அது அப்படியே நேரடியாக நம்ம வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணதுக்கு சமம். இந்த சாப்பாடு நம்ம செய்யும் போதே ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே சமைச்சிங்கன்னா டைரெக்டாக நேரடியாக நெய்வேத்தியம் பண்ணதாக அர்த்தமாகும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். நான் சொல்கிறத பொழுது போயிட்டு நோட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உக்காந்து கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் போவாதீங்க. நடுவில் போய் நான் நம்ம முடியால் சாமியை மறைக்கிறது. நந்திகேஸ்வரர் சிவனை பார்க்கணும். நாளைய தினம்தான் அந்த தினம். நாளை வந்து அவருடைய கொம்பில் நர்த்தனம் மாடுவார். அப்போ இருக்கிறவங்களுக்காவது அந்த பார்க்கறதுக்கு வழி விடுங்க. நான் மட்டும்தான் பார்க்கணுன்ற மாதிரி குனிஞ்சு பார்க்குறேன், நவுந்து பார்க்குறேன்னு பார்க்காதீங்க. எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கட்டும். ஏன்னா அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? இப்போ கூட இந்த திங்கக்கிழமை சங்க அபிஷேகம், சோமவார சங்க அபிஷேகம் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில் ஈஸ்வரனுக்கு நடந்தது. அங்கே போயிட்டு என் கையால் அந்த அந்த ஐயா, அந்த கோயிலில் இருக்கிற ஐயா எல்லார் கையிலையும் 108 சங்க கொடுத்து உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணுங்க, காசியில் பண்ணுற மாதிரி நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய சொன்னார். அவ்வளோ நிஜமாக சொல்கிறேங்க. நான் என்னோடய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்வு, நல்ல சுகபோகமான பணங்காசோடு நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.